Bless you.
Pastor, வார்த்தையின் வெளிச்சத்தின் போதி கூட சங்கம வானொலி நித்திய வெளிச்சத்தின் நேரடி ஒலிபரப்பில் உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். வெளிச்சத்தை காண ஆவலாய் இருக்கின்றோம். எடுத்து வாருங்கள் பாஸ்டர்.
நன்றி. ஒரு சிறிய ஜெபத்தோடு ஆரம்பிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே எங்களோடு இணைந்து பாடி ஜெபித்த ஒவ்வொரு சகோதரி சகோதரிக்கும் ஆண்டவரே, உமது ஆணிகள் பாய்ந்த கரங்களினாலே தொட்டு ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் சுவாமி. நீங்கள் இணைந்து இருக்கின்ற ஊழியராகிய மகேந்திரன் அவருடைய ஜெபத்தையும் ஆண்டவரே, அவருடைய பாடல்களையும் இந்த வேளையிலே ஆண்டவரே இந்த நித்திய வெளிச்ச ஊழியத்திற்குள் கேட்க கொடுத்த சகாயத்திற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் சுவாமி. அதனமாக இந்த நாளையும் வழி நடத்துகின்ற சகோதரி சகோதரி ஆரம்பம் முதல் முடியும் வரை தைரியமாக அவர் சிறுகவும் ஆண்டவரை பெருமுமாக எல்லா காரியங்களும் அலங்காரமாய் செய்து முடிக்க சகோதரி ஆசிரியர் சொல்லி கொண்டு வாழ்த்தலை கெஞ்சி இருக்கிறோம் சுவாமி. அதே விதமாக
இல்ல, அவ இதுல இருக்கா தானே, குரூப்பில் இருக்கா, வந்திருக்கா அவ.
ஆ, சரி சரி, கேட்டேன்.
அதே விதமாக
குரூப்பில் இருக்கா ஐயா? அதுக்கு இப்ப முடியாது, நாளைக்கு சரி ஆகும்.
இப்ப
ஐயா ப்ளீஸ் அன்மியூட் பண்ணுங்க. பாஸ்டர் செய்தி கொடுத்து.
என்னோட இந்த கலிப்பாக மாற்றுவார் என்கின்ற தலையங்கத்திலே பேசுவதற்காக நான் ஆயத்தமாய் நிற்கின்றேன். பரிசுத்த ஆவியானவர் அடியானுடைய கண்களை திறக்கும் கேட்கும் ஒவ்வொருவருடைய இருதயத்திலே எழுதும் இந்த வேலையிலும் உங்களை பார்த்து கெஞ்சி நிற்கிறேன் சுவாமி. அதாவது கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் அழுகிறான், கண்ணீர் சிந்துகிறான். பிறக்கும் போதே அழுகையோடு பிறக்கிறான், மரிக்கும் போதும் அவனுக்காக மற்றவர்கள் அழுகிறார்கள். உலகத்திலே பாடுகள், கஷ்டங்கள், அவனை கண்ணீர் சிந்த வைக்கின்றது. வேதத்தில் உள்ள எல்லா பரிசுத்தவான்களுக்கும் கண்ணீர் பாதையில் நடந்தவர்கள் தான். ஆனாலும் அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கு நடந்து அதை நீரூற்றாக கொண்டார்கள் என்று சங்கீதம் எண்பத்தி நாலு ஆறுல வாசிக்கின்றோம். கண்ணீரோடு விதைத்து கம்பீரத்தோடு அறுவடை செய்தார்கள் என்றும் அள்ளித்தூவும் விதைகளை அழுது கொண்டு சுமந்து சென்ற பெரிய அறுவடையை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு திரும்பி வந்தான் என்பதையும் நாங்கள் வேதத்திலே வாசிக்கின்றோம். அதாவது சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு ஐந்து ஆறுல. தேவனுடைய பிள்ளையிலே கண்ணீரின் நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஆறுதல் உண்டு. இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறபடியினால கண்ணீர் கவலைகள் முற்றிலும் மாறும் என்கின்ற நம்பிக்கை உண்டு. அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, ஆறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவர்கள் ஒழிந்து போயின என்பதை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் நான்காவது வசனத்திலே வாசிக்கின்றோம். சிங்காசனத்தின் மத்தியிலே இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை இவர்களுடைய தண்ணீர் உள்ள அண்டையிலே நடத்துவார் என்றும் தேவன்தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றும் வெளிப்படுத்தின விசேஷம் ஏழு பதினேழுலே வாசிக்கின்றோம். ஏழாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் சிந்தையை இராதபடிக்கு முற்றிலுமாக நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே எட்டாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். விதவை தாய் தன் ஒரே மகனை விபத்திலே இழந்து விட்ட பொழுது கூட மிகவும் அழுது புலம்பினாள். கர்த்தர் ஒரு தரிசனத்தை அவளுக்கு காண்பித்தார். பரலோகத்திலே சிறுவர்கள் மிக மிக அழகாக பாடி ஆடி அதிலே மகிழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கே தன் மகன் இருப்பான் என்று எண்ணி அவள் தேடி பார்த்த பொழுது அவனை அங்கே காணோம். அதே தூரத்தில் உள்ள ஒரு தொட்டில் உள்ள தண்ணீரிலே அவனை கண்டாள். தாய் உள்ளம் துடித்தது. அவள் சொன்னாள், அம்மா, இந்த தண்ணீர் பூமியிலே நீங்கள் வடிக்கும் கண்ணீர் தான். நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்ற வரைக்கும் நான் இங்கே மகிழ்ச்சியாக இருக்க முடியாது அம்மா.
மேலான மகிழ்ச்சியான இடத்திலே இருக்கின்றேன், சந்தோஷமாக இருக்கும்படியாக கண்ணீரை நிறுத்தி விடுவீர்களா என்று கேட்டான். அன்று முதல் மகனுக்காக கண்ணீர் சிந்துவதை நிறுத்திவிட்டு ஆத்மாக்களுக்காக கண்ணீரோடு ஜெபிக்க அந்த தாய் கற்றுக்கொண்டாள். இயேசு சொன்னார், இப்பொழுது அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள், இனி நகைப்பீர்கள் என்று லூக்கா ஆறு இருபத்தி ஒன்றிலே வாசிக்கின்றோம். சரி, இப்பொழுது பல வித கண்ணீர்களை பற்றி சிந்திக்க போகின்றோம். முதலாவதாக பாவ உணர்ச்சி உண்டாகின்ற கண்ணீர். அப்புறம் கர்த்தர் விரும்பி பேதுருவை நோக்கி பார்த்து, சேவல் கூவுவதற்கும் முன்பே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று கர்த்தர் தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை கேட்டவுடனே பேதுருவுக்கு அது நினைவு வந்தது. வெளியே போய் மனம் கசந்து அழுதான், மனம் கசந்து அழுதான் என்று லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டுலே வாசிக்கின்றோம். பேதுரு இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்டவர், அழைக்கப்பட்டவர், இயேசுவோடு கூட இணைந்து ஊழியம் செய்தவர். நீர் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று இயேசு கிறிஸ்துவை பற்றி சாட்சி கொடுத்தவரும் அவரே. மரிப்பதற்கு நான் ஆயத்தம், சாவிலும் உம்மை பின்பற்றுவேன் என்று அர்ப்பணித்தவர். உபத்திரமும் பாடுகளும் வந்த பொழுது கூட இயேசுவை சபித்து சத்தியம் பண்ணினார். அவரை நான் அறியேன் என்று கூட மறுதளித்தார். ஆண்டவர் அந்த சமயத்திலே பேதுருவை நோக்கி பார்த்து பேதுருவின் உள்ளம் உடைந்தது. மனசாட்சியை வாதித்து மனம் கசந்து அழுதார். அந்த கண்ணீர் பாவ உணர்வினால் ஏற்பட்ட கண்ணீர். ஆகவே கர்த்தர் பேதுருவை மீண்டும் அவரது காரியங்களை ஏற்றுக்கொள்ள சித்தமானார். வல்லமையான ஒரு அப்போஸ்தலனாக அவரை பயன்படுத்தினார். குமாரனுடைய சரித்திரத்தை அறிந்திருக்கிறீர்கள். அவன் தன் அன்புள்ள தகப்பனை விட்டு ஆசிகளை பிரிந்து கொண்டு சுயமாக நடந்தான். பணம் செலவழிந்த பொழுது நண்பர்கள் அவனை விட்டு சென்று விட்டார்கள். பன்றிக்கு கிடைக்கக்கூடிய தவிடு கூட அவனுக்கு கிடைக்க இல்லை. பாவம் ஒரு மனிதனை எவ்வளவு கீழ் நிலைமைக்கு கொண்டு வருகிறது. அந்த கெட்ட குமாரன் கண்ணீரோடு தன்னுடைய தகப்பனை பிரிந்து வந்த பொழுது தகப்பன் அன்போடு அரவணைத்து ஏற்றுக்கொண்டான் அல்லவா? தாவீது பேத்சேபாவிடம் பாவம் செய்த பொழுது கூட எத்தனை கொடூரமான காரியங்கள் பின்தொடர்ந்தன. தாவீது தேவ சமூகத்திலே உண்மையையும் ஒப்புக்கொண்டு நான் பாவம் செய்தேன் என்று கதறிய அழுது. இதை நாங்கள் வந்து சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பதாவது ஐம்பத்தி ஓராவது அதிகாரத்திலே கண்ணீரோடு அவர் அதை இயற்றியதை காண்கின்றோம். கர்த்தர் மனம் இறங்கினார். தாவீதுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அரவணைத்துக் கொண்டார். மீண்டும் ஒரு மேலான ஒரு வாழ்க்கையை அவருக்கு தந்தார். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பாவங்கள் இரத்தாம்பரம் போல சிவப்பாக இருந்தாலும் கண்ணீரோடும் மெய் மனஸ்தாபத்தோடும் கல்வாரி சிலுவையண்டை வாருங்கள் என்று சொல்கிறேன். கண்ணீர் கதறல்கள் கர்த்தர் கேட்டு உனக்கு விடுதலையை பெற்று இரத்தத்தை உங்கள் மேல் ஊற்றி பாவ மன்னிப்பை தெய்வீக சந்தோஷத்தையும் உங்களுக்கு தந்தருவார். இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று ஒன்று யோவான் ஒன்று ஏழிலே ஒன்று யோவான் ஒன்று ஏழிலே வாசிக்கின்றோம். இரண்டாவதாக நிந்தைகளின் நாள் உண்டாகுகின்ற கண்ணீர். என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது என்று யோபு சொல்கிறான். யோபு பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இவ்வண்ணமாக கூறுகிறது. சரீர பாடுகளை விட இருதயத்தின் துக்கம், நிந்தைகள், பரியாசங்கள் மகா கொடூரமானவைகள். அன்பானவர்களே, ஒரு பேங்க் அதிகாரி அநியாயமாக குற்றம் சாட்டி ஒரு பணத்தை பேங்கில் இருந்து திரும்பிவிட்டான் என்று சொன்னார்கள் என்று உண்மையில் உத்தமமாக உழைத்த அவரை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை இந்த பரிகாசம். நிந்தனைகள் அவருடைய இருதயத்தை உடைத்தது. முடிவில் அவர் தற்கொலை செய்து கூட கொண்டார் என்று கேள்விப்பட்டோம். யோபின் சோதனை, போராட்டம், இழப்பு நேரங்களிலே ஆறுதல் படுத்த வேண்டிய அவருடைய சிநேகிதர்கள் கூட பரிகாசம் செய்த பொழுது வெந்த வேலை பாய்ச்சுவது போல மிகவும் வேதனைப்பட்டார். அடிக்கு மேல் அடி, சோதனைக்கு மேல் சோதனைப்பட்ட அத்த காலிலே ஒடுங்கெட்ட உடியே கெடும் என்று சொல்லும் வார்த்தைகளைப் போல ஆட்சியை இழந்து, பிள்ளைகளை இழந்து, சரீர ஆரோக்கியத்தை இழந்து தவித்த அவருக்கு நிந்தையையும் பரியாசத்தையும் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கண்ணீரோடு கர்த்தரண்டை வந்தார். தேவரீர் என் காரியத்தை என் மேலே போட்டுக்கொண்டு எனக்காக பிணைக்கப்படுவீர்களாக, வேற யார் எனக்கு கை கொடுக்க தக்கவர் என்று சொல்லி அழுதார் என்று வேதம் கூறுகிறது. யோபு பதினேழு மூன்றிலே. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் கண்ணீரை காண்கிறவர். அவர் நிந்தையையும் அவமானங்களையும் சகித்ததினாலே உங்களுடைய கண்ணீரை அவர் உங்களுடைய வேதனை முழுவதையும் அறிவார். அவரே மனதுருக்கத்தோடும் உங்கள் அருகிலே வந்து உங்களுடைய கண்ணீரை துடைக்கின்றவர். அவமானங்களையும் சகித்த இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாட அனுபவித்தவருமாக இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்துக் கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டு இருந்தார். அவரை எண்ணாமற் போனோம். எசாயா ஐம்பத்தி மூன்று மூன்றாவது வசனத்தை பாருங்கள். அடிக்கிறவர்களுக்கு என் முதுகை, தாடை மயிரை பிடுங்கிறவர்களுக்கு என்னுடைய தாடையையும் ஒப்புவித்தேன். அவமானத்திற்கும் என் முகத்தை மறைக்கவில்லை என்று சொல்லுகிறார் என்று எசாயா ஐம்பது ஆறிலே வாசிக்கின்றோம். எசாயா ஐம்பது ஆறிலே தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வழியாக அவமானத்தின் பாதையிலே செல்லுகிறீர்களா? கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். உங்கள் எல்லா சத்துருக்களுக்கும் முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறவர். உங்கள் வாசல் நிரம்பி வழியும் என்பதை நாங்கள் சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். மூன்றாவதாக இழப்புகளினாலே உண்டாகின்ற கண்ணீர். தாவீது அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதை தங்களிலே பலமில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள் என்று ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே வாசிக்கின்றோம். ஒன்று சாமுவேல் முப்பது நான்கிலே தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பொழுது கூட ராஜபாரம் கிடைக்காதபடி சவுலினாலே துன்பப்பட்டு வேட்டையாடப்பட்டார். இதனால இஸ்ரவேல் தேசத்தில வாழ முடியாதபடி எல்லாவற்றிலும் பெலிஸ்தர்களுடைய தேசங்களிலும் ஒளிந்து தங்கி வந்தார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் திடீரென்று அமலேக்கியர் வந்து அவனுடைய பெற்றோர்கள் மனைவிமார்கள் இருந்த சிராக்கு என்ற பட்டணத்தை கொள்ளையடித்து அக்கினினாலே சுட்டெரித்து அதில் இருந்த ஜனங்களை எல்லோரையும் சிறைபிடித்து போய்விட்டார்கள். தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அதை அறிந்த பொழுது தங்களில் பலமில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்களுடைய குமார குமாரத்திகளின் மன கிளேசத்தினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று ஒன்று சாமுவேல் முப்பது ஆறாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். நடந்தது என்ன? தாவீது அவனுடைய மனுஷரும் அமலேக்கியரும் பின்தொடர்ந்து போய் அவர்களை முறியடித்து ஒன்றும் குறைவுபடாதபடி எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டார்கள் என்றும் ஒன்று சாமுவேல் முப்பது பத்தொன்பதுல வாசிக்கின்றோம். கண்ணீர் ஆனந்த களிப்பாக மாறிற்று. போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று லூக்கா பத்தொன்பது பத்திலே வாசிக்கின்றோம். லூக்கா பத்தொன்பது பத்திலே யோபு இழந்து போனதை கர்த்தர் இரண்டு மடங்காக திருப்பி கொடுத்தார். எத்தனை கிருபை உள்ளவர் நம்முடைய ஆண்டவர். மார்த்தாளும் மரியாளும் தங்களுடைய சகோதரனாகிய லாசரை மரணத்திலிருந்து இழுத்த பொழுது கதறினார்கள். இயேசு அவர்களுடைய கண்ணீரை கண்டு லாசரை உயிரோடு எழுப்பி கொடுத்து அவருடைய கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றினார். நிச்சயமாகவே நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தருவார். நான்காவது, வியாதியினால் உண்டாகின்ற கண்ணீர். எசேக்கியா ராஜாவுக்கு பயங்கரமான வியாதி வந்த பொழுது கூட மரண தருவாயிலே வந்தார். அவரை பார்க்க எசாயா தீர்க்கதரிசி வந்த பொழுது, நீ உன் வீட்டும் வீட்டுடைய காரியங்களையும் ஒழுங்குபடுத்தி நீ பிழைக்க மாட்டாய், மரித்து போவாய் என்றெல்லாம் சொல்லி இந்த வார்த்தையை எசேக்கியா ராஜா உள்ளத்தை உடைத்தது. ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாக நடந்தேன், உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினார். எசேக்கியா மிகவும் அழுதான் என்று எசாயா முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்று மூன்றிலே வாசிக்கின்றோம். அந்த கண்ணீர் கர்த்தருடைய உள்ளத்தை உருக பண்ணிற்று. எசாயா தீர்க்கதரிசியை திரும்பவும் அனுப்பி கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடு பதினைந்து வருடத்தை கூட்டுவேன் என்றார். அப்படியே பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார் என்று ரெண்டு ராஜாக்கள் இருபதாவது அதிகாரம் ஐந்து ஆறாவது வசனத்திலேயும் எசாயா முப்பத்தி எட்டு ஐந்தாவது வசனத்திலேயும் வேதம் இவ்வண்ணமாக கூறுகிறது. தேவ பிள்ளைகளே, நீங்கள் வியாதியினாலே நொந்து போனீர்களோ, செய்ய கடமைகளை செய்ய முடியவில்லையோ, கர்த்தருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முடியவில்லையோ, மற்றவர்களுக்கு பாரமாகி விட்டீர்களோ, கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து ஒரு நல்ல சுக பலன் என்னும் ஆரோக்கியத்தை மெய்யாகவே தருவார். மனுஷனிடத்திலே நீங்கள் அழும்பொழுது ஒருவேளை பரிதாபப்பட்டு அனுதாபமான வார்த்தைகளை பேசக்கூடும். ஆனால் கர்த்தருடைய பாதத்திலே கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது அவர் பலவீனத்தை மாற்றி பரிபூர்ணமாக ஆரோக்கியத்தை கொடுப்பார். அவர் உங்களுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்கள் எல்லாம் சுமந்தார் என்று மத்தேயு எட்டு பதினைந்திலே வாசிக்கின்றோம். அவர் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணமாக்கி பிராணனை அழிவுக்கு வீ விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினார் என்று சங்கீதம் நூற்று மூன்று மூன்றாவது வசனம் நான்காவது வசனத்திலே வாசிக்கின்றோம். இன்றைக்கு அவர் அன்போடு உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தமும் கொடுக்கிறார். நான் எகிப்தியருக்கு வர பண்ணின வியாதி ஒன்றையும் உனக்கு வர பண்ணு பண்ண மாட்டேன், நானே உன் பரிகாரியான கர்த்தர் என்கிறார் என்று வேதம் கூறுகிறது. யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஆறுல. ஐந்து, பிசாசின் நாள் வருகின்ற பிசாசினால் வருகின்ற கண்ணீர். ஒரு தகப்பன் தன்னுடைய ஒரே மகன் பிசாசினாலே அழிக்கப்படுவதை பார்த்து சகிக்க முடியாதபடி இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கொண்டு வந்து, போதகரே, ஒரு ஆவி பிடித்தவன் என் மகனை சீடர்களிடத்திலே கொண்டு வந்தேன், அதை அவர்களால் துரத்த முடியாதபடி போயிற்று. அந்த ஆவி அவனை எங்கே பிடித்தாலும் அவனை அலைக்கழிக்கின்றது. இப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகின்றான். சிறுவயது முதற்கொண்டே அந்த ஆவி அவனை பிடித்திருக்கிறது. இவனை கொல்லும்படியாக அநேக தரம் தீ தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாவது செய்ய கூடுமானால் எங்கள் மேல் மனதுருகி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கெஞ்சினான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த அசுத்த ஆவியை நோக்கி, பூமியின் செவிமான ஆவியை இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி அவனிடத்தில் இருக்காதே என்று உனக்கு கட்டளை இடுகிறேன் என்று அவர் அதட்டினார். அப்பொழுது அது அவனை மிகவும் அலக்களித்து புறப்பட்டு போயிற்றென்று மார்க்கு ஒன்பதாவது அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் வாசிக்கின்றோம். மார்க் ஒன்பது பதினேழுல இருந்து இருபத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் வாசிக்கின்றோம். இந்த இயேசு பூமிக்கு வந்ததின் நோக்கம் என்ன? நோய் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுகிறதையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்ட விடுதலையும் கூறவே நான் வந்தேன் என்று சொன்னார். அதை நாங்கள் ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்றிலே வாசிக்கின்றோம். அவர் நிச்சயமாகவே உங்களுடைய கண்ணீரை துடைப்பார். ஆகவே ஒருபொழுதும் பாவம் செய்து பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள் என்று உங்களுக்கு சொல்ல நான் பிரியப்படுகின்றேன்.
பிசாசுக்கு இடம் கொடுக்கும் பொழுது அவன் வந்து ஆட்கொள்கின்றான். பாவம் செய்கிறவர்கள் எவனும் பாவத்திற்கு அடிமையாகிறார்கள் என்பதை யோவான் எட்டு முப்பத்தி நாலுல வாசிக்கின்றோம். இயேசு பிசாசை குறித்து எச்சரித்து சொன்னார், அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாகவே இருக்கிறான் என்று. சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியினாலே அவன் சத்தியத்திலே நிலைத்து நிற்கிறது இல்லை. அவன் பொய்யனும் பொய்யனுக்கு பிதாவுமாய் இருக்கிறான். அவன் பொய் பேசும் பொழுது தன் சொந்தத்திலே எடுத்து பேசுகின்றான் என்று யோவான் எட்டு நாற்பத்தி நாலாவது வசனம் எல்லாருக்கும் தெரிந்த வசனம். யோவான் எட்டு நாற்பத்தி நாலு. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே ஒழிய வேறொன்றுக்கும் வரமாட்டான் என்று யோவான் பத்து பத்திலே வாசிக்கின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவ பிசாசுடைய கிரியையை அழிக்கும்படிக்காக வெளிப்பட்டார் என்பதையும் நாங்கள் ஒன்று யோவான் எட்டிலே வாசிக்கின்றோம். அவர் நிச்சயமாகவே பிசாசினுடைய கிரியைகளை அழித்து உங்களுக்கு விடுதலையையும் சமாதானத்தையும் தருவார். ஆசீர்வாதங்களையும் ஆவியின் வரங்களையும் கண்ணீர்களின் ஜெபத்தினால் பெற்றுக்கொள்ள உங்களால் முடியும் என்பானவர்களே. தேவனுடைய ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள் என்று மத்தேயு பதினொன்று பன்னிரண்டிலே மத்தேயு பதினோராவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்வதோடு கண்ணீரை துடைக்கும் கர்த்தர், கர்த்தர் ஆகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்திற்கு நிந்தையை இராதபடிக்கு முற்றிலுமாக நீக்கி விடுவார் என்பதை நாங்கள் இருபத்தி ஐந்து எட்டிலே வாசிக்கின்றோம். இவ சந்தோஷமாக இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற வேளையிலும் கூட திடீர் திடீர் என்று வருகின்ற மரணம், விபத்து விபத்து யாரால் தாங்க முடியும்? இந்த வேதனை இருதயத்தை உடைத்து கண்ணீரினாலே நமது முகத்தை நிரப்ப பண்ணுகின்றது. இந்த வழியாக கடந்து செல்கிறவர்கள் தான் அதன் கஷ்டம் தெரியும். மற்றவர்கள் ஏன் அதை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் என்று ஏளனமாக பேச கூடும். ஆனால் மனிதன் அந்த சமயத்திலே நமக்கு கொடுக்கக்கூடாத இளைப்பாறுதல், மகிழ்ச்சி, ஆறுதலையும் சகலவிதமான ஆறுதல்களையும் தேவனாகி இருக்கின்ற ஆண்டவரால் தான் கொடுக்க முடியும் என்பதை நாங்கள் ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். இந்த நிலையில மரண இருளில் நடந்து கொண்டு இருக்கின்ற நீங்களும் ஆண்டவரையே நோக்கி பாருங்கள், அவரே உங்களுக்கு ஆறுதல் அரவணைப்பை தந்து தேற்றுவார் என்று சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினைந்திலே வாசிக்கின்றோம்.
என் கால்கள் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. என் உள்ளத்திலே விசாரங்கள் பெருகையிலே உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றுகின்றது என்று சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு பதினெட்டு பத்தொன்பதாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். இந்த வசனத்தின்படி எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் கூட உங்களை ஆறுதல் படுத்தி அணைத்து உங்களுடைய கண்ணீரை துடைப்பார் என்று சொல்லி என் செய்தியை முடிக்கிறேன். பெரிய ஜெபத்தோடு. என் அன்பு தகப்பனே, உடைந்த எங்களுடைய மனதிற்கு உம்முடைய ஆறுதல் தாரும். நீர் மரணத்தை சிலுவையிலே ஜெயித்தீர். எனவே எங்களுக்கும் இந்த கண்ணீரிலே இருந்து வேதனையிலே இருந்து இன்று ஜெயத்தை தாரும் என்று கெஞ்சி நிற்கின்றோம் சுவாமி. உமது ஆறுதல்கள் என்னை நிரப்பட்டும், அருள்தாரும். என் மனதை அழுத்தி கொண்டிருக்கும் பாரம், கவலை யாவற்றையும் மாற்றி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுக்கு ஆறுதல் கொடுங்கள் என்று சொல்வதோடு இந்த செய்தியை கேட்கின்ற சங்கம தமிழ் கிறிஸ்துவ வானொலியின் ஊடாக கேட்கின்ற ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்து அவர்களையும் பரிசுத்தமாக்குங்கள் சுவாமி என்று கெஞ்சி நிற்கின்றோம். அவர்களுக்கும் உங்களுடைய சாயலை தருகிறபடியினால் உமக்கு தோசரம் செலுத்துகிறோம் சுவாமி. ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த நித்திய வெளிச்ச ஊழியத்தை நாங்கள் செய்கிறோம். எனவே இந்த நித்திய வெளிச்சத்துக்கு அவர்களையும் இருளிலிருந்து இழுத்து வாருங்கள் சுவாமி என்று அந்த பாதத்திலே கெஞ்சி நிற்கின்றோம். ஜெபத்தை அறிவிக்கிற உங்கள் ஒருவரையும் ஆசீர்வதிங்கள் பிதாவே, ஆமேன் என்று சொல்லி ஒரு சிறிய பாடலோடு எனக்கு நேரம் கொடுங்க முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது எங்கள் கண்ணீரை காண்கின்ற தேவன் இயேசு நல்லவர் என்கின்ற பாடலை பாடி என்னுடைய செய்தியை முடிக்கிறேன். அதாவது இயேசு கைவிடா ஒரு நாளும் கைவிடா சாத்தானை மோதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மோதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். அதிசயமானவர் தருகிறார், சர்வ வல்லவர் எங்களுக்கு சமாதானம் தருகிறார், நமக்கு சமாதானம் தருகிறார். கண் காண்கின்றார், கதறலை கேட்கின்றார், வேதனை அறிகின்றார், வேதனை அறிகின்றார். என்று உனக்கு விடுதலை தருகிறார், என்று உனக்கு விடுதலை தருகிறார், தருகிறார். மேகங்கள் நடுவிலே நம்மை சேர்க்கிறார், என்னை பருவ ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். கைவிடார் என்று சொல்லி என் செய்தியை முடித்து இந்த நேரத்தை என்னை கொடுத்ததற்காக உங்களுக்கு எல்லோருக்கும் கோடி நமஸ்காரத்தை செய்து விடைபெறுகிறேன். மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை ஆமீன், ஆமீன், ஆமீன்.